Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு ரெண்டு நடிகைகளை பற்றிய ஒரு லேட்டஸ்ட் தகவல் சுட சுட உங்களுக்கு பகிர்ந்துக்கலாம் உங்க கூட அப்படிங்கிறது தான் அந்த காணொளியினுடைய நோக்கம். ஒன்று வந்து நயன்தாரா அவர்கள். இவங்க வந்து அன்னபூரணிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க. நடித்து அந்த படம் வந்து நவம்பர் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திரைக்கு வந்தது. யாரும் கண்டுக்கலை. நீங்கள் வந்து இப்போ hindu மதத்தை இழிவுபடுத்தி படம் எடுத்தாலும் சரி, இல்லை பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்தி படம் எடுத்தாலும் சரி, அதை வந்து பெருசாக இப்போ யாருமே அதை வந்து தீண்டுறதே இல்லை. நீ வந்து நல்லது சொல்றியா நான் ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான் பார்க்குறேன், இல்லையா போடா அப்படிங்கிற மாதிரி அதை கண்டுக்காம விட்டாங்க. ஆனால் உண்மையிலே அதில் பெரிய விஷத்தை கக்கி வச்சுருந்தாங்க. ஒரு பிராமண சமுதாயத்தில் பிறந்த பெண்ணாக நயன்தாரா அவர்கள் நடிச்சிட்டு அந்த பிராமணத்தில் வேதம் படிச்சுட்டு எல்லாமே இந்த இதை மாதிரி ஒரு ஆச்சாரமான குடும்பத்தில இருந்து வந்து அது வந்து நேரே போய் பிரியாணி சமைக்கும். அதான் இல்லை அந்த கேடுகட்ட கேரக்டர் அப்படி தான் வடிவமைச்சிருப்பாங்க. நிலேஷ் கிருஷ்ணாங்கிறவர் தான், அவன் தான் வந்து இதுக்கு இந்த படத்துக்கு டைரக்டர். அதாவது முஸ்லீமும் மதம் மாறிட்டான்னு நினைக்கிறேன். அது அவனுடைய விருப்பம், அது போயிட்டு போயிட்டு மதம் மாறினாலும் முதல் தத்துவங்கள்லாம் தெரிஞ்சிருமா நல்லா இருக்கும். hindu மதத்திலுடைய வே வேதங்கள், அப்புறம் வந்து உபநிஷத்துகள், அப்புறம் வந்து புராணங்கள், இன்னும் என்னென்ன தத்துவங்கள் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் படித்து தெரி தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு பிறகு கிறிஸ்தவ மதத்தில் போய் அந்த பைபிளில் என்னெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ரெண்டுல எது நல்லா சிறந்ததுங்கிற மாதிரி ஒரு ஒப்பீடு வச்சு அப்படியெல்லாம் மதம் மாறுறது எனக்கு தெரிஞ்சு ஒருத்தன் கூட அப்படி மதம் மாறினதே கிடையாது. ஒரு பொண்ணு தேவை அப்படின்னா உடனே மதம் மாறி போயிடுவான். இல்லை எங்கேயோ கொஞ்சம் காசு கிடைக்குது அப்படின்னா மதம் மாறி போயிடுவான். இல்லை வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறான், நீ மதம் மாறினா தான் உனக்கு வேலை தருவேன்னு சொல்கிறான், அப்படியெல்லாம் சொல்லி மதம் மாற்றிட்டு இருக்காங்க. சொல்கிறான்னா உடனே அந்த நான் வந்து மதம் மாறி போயிடுவேன், அவ்வளோதான். இப்படி இவ்வளோ தான் லாஜிக் வச்சுருக்காங்க. மற்றபடி மதம் நீ மதம் மாறுறிய, உங்கள் அம்மாவை விபச்சாரின்னு சொல்கிற மாதிரி இல்லை அது அர்த்தம், அப்படி செய்யலாமா? ஆஹா, அந்த கதையே ஆகாது. மதம் மாறினதை விட தேச துரோகியாகவும் மாறிடுவான். சரி போட்டு விட்டு தள்ளுங்க, அது என்னன்னு நாசமாக போயிட்டு போறான்னு. இப்போ என்னன்னா இந்த கதையில வந்து இந்த மாதிரி வச்சு அவங்க வந்து பிரியாணி சமைக்கிறாங்கன்னா, பிரியாணி சமைக்கிறது ஒரு பக்கம், அதுவும் வெஜ் நான்வெஜ் பிரியாணி, அதை சமைச்சிட்டு அதில் வந்து அது வந்து டேஸ்ட்டாக இருக்கணும்னா அது வந்து குரானை ஓதி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உடனே குரானை படித்து, அப்புறம் வந்து அதை வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கணும்னா நீங்கள் வந்து பர்தா போட்டுட்டு சமைச்சா தான். என்ன கருமம்னு தெரியல, பர்தா போட்டுட்டு சமைச்சா பிரியாணி நல்லா வந்துருமோ? இல்லை கேட்குறேன், பர்தா போட்டுட்டு சமைச்சா நல்லா வந்துடும், குரானை படிச்சுட்டு சமைச்சா ஒன்றா பிரியாணி சூப்பராக டூப்பராக ஆயிரும், அப்படி தானே? வேற அந்த பக்குவமெல்லாம் சரியாக இருந்தா உப்பு உரைப்பெல்லாம் சரியாக போட வேண்டியதில்லை, அதில் என்னென்னலாம் சேர்க்கணுமோ அதெல்லாம் சரியாக பண்ணணும்னே இல்லை, கூட குறையா இருந்தாலும் அது வந்து அந்த குரானை வாசிக்கிட்டு படித்தா அது எல்லாம் சரியாக போயிடும், அப்படி தானே? என்ன கருமம் பிடிச்ச டயலாக்னு தெரியல அது. இதெல்லாம் வச்சு அதாவது நோக்கம் என்ன அப்படின்னா hindu மதத்தை இழிவுபடணும் இழிவுபடுத்தணும், பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறத தெளிவாக வச்சு இந்துக்களுடைய ராமபிரான் ராமபிரானையும் இழிவுபடுத்தி அது ம காட்டுக்குள்ளே இருக்கும்போது நான்வெஜ் சமைச்ச சாப்பிட்டாரு வச்சாருன்னு சொல்லி டைலாக் எல்லாம் உள்ளே வச்சு எல்லாம் கேவலப்படுத்துறதுக்கு உள்ள வேலையெல்லாம் உள்ளே வச்சுட்டு டிசம்பர் ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ராமர் கோயில் பக்தர்களுக்கு வழிபாட்டுக்கு திறக்க போகிறாங்க, பிரதிஷ்டை எல்லாம் செய்ய போகிறாங்க. அப்போ இவன் வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டுல இந்த ராமர் கோவில் பிரதிஷ்டை அப்படின்னா டிசம்பர் ஒன்னாம் தேதி ரிலீஸ் அப்படின்னா என்னது, இது அப்படியே நல்லா பிக்கப் ஆகி வந்துச்சுன்னா கரெக்டா அந்த இது அந்த ராமர் கோயில் வரும்போது இந்துக்களை நாங்கள் இழிவுபடுத்திட்டோங்கிறத கரெக்டாக எப்படி பிளான் பண்றாங்க பாருங்க. இதெல்லாம் பண்ணி எல்லாம் வச்சாங்க. இதுல நயன்தாரா எப்படி அதில் விழுந்துன்னு தெரியல. ஒரு வகையில பார்க்கும்போது நம்ம என்னதான் விமர்சனம் பண்ணாலும் அது வந்து அது சம்பளம், பணம், அப்புறம் வந்து அந்த கதையை பற்றி சொல்லும்போது அதை வேற மாதிரி சொல்லிட்டு டைலாக் தானே, இதை பற்றி புரிதல் கம்மியாக இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம்னு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இது இந்த படம் மட்டும் கிடையாதுங்க, மூக்குத்தி அம்மன்கிற படத்துலையும் இதே கதையை தான் பண்ணாங்க. மூக்குத்தி அம்மன்கிறது hindu மதத்தை இழிவுபடுத்துறதுக்காக திட்டமிட்டு எடுக்கப்பட்ட படம். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்க்கணும்னா அதில் வந்து முக்கியமாக ஒரு இடத்த போய் கை வச்சிருப்பாங்க. எங்கன்னா வெள்ளிமலை ஆசிரமத்தை கை வச்சிருப்பாங்க. அது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கமும் அந்த வெள்ளிமலை ஆசிரமம் தான் கரிஞ்சு கூட்டிட்டு அதை தான் குறிக்கோ குறியா வச்சுட்டு இருக்கு. ஆஹ் அங்க இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் இருக்க சுவாமிகள் இவங்களெல்லாம் இழிவுபடுத்துறது இதே வேலையை தான் இவங்க செய்தாங்க. அந்த படத்துல ரொம்ப தெளிவாகவே பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணி வச்சிருப்பாங்கன்னா, வெள்ளிமலையில இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினொன்னாயிரம் ஏக்கர் இடத்த வந்து அந்த விவேகானந்த ஆசிரமம் வச்சிருக்கக்கூடிய அந்த சாமிகள் வந்து ஆஹ் ஆக்கிரமிச்சிட்டாருங்கிற மாதிரியும், அவருடைய உருவம், அவர் வந்து கொஞ்சம் கனத்த உடம்பு, அதே மாதிரி தலையில முடியெல்லாம் இருக்காது, மொட்டை போட்டிருப்பாங்க. அந்த சாமிகளுடைய இதை அப்படியே சித்தரிச்சு ஒரு கேரக்டரைசேஷன் பண்ணி வில்லனாக வச்சு மூக்குத்தி அம்மன் படத்துல அந்த கேரக்டர் வந்து அப்படியே ஜக்கி வாசுதேவிட்ட போயிட்டாங்க உடனே. அப்போ வந்து ஜத்குரு உடனே அந்த ஒரு அவர் பரத இதுல நான் டான்ஸ் ஆடுவார் பார்த்தீங்களா அந்த சிவராத்திரி அன்னைக்கு, உடனே அதை எடுத்து ரெண்டையும் சேர்த்து சொருவி, அப்புறம் வந்து ரவிசங்கர் சாமிகள், இப்படி எல்லாத்தையும் ஆன்மீக தலைவர்கள் எல்லாத்தையும் காம்பினேஷன்ல எடுத்த மாதிரி அந்த இதை எடுத்துக்கிட்டு வெள்ளிமலையில போய் வெள்ளிமலையில இந்த மாதிரி அரசாங்க இடத்தெல்லாம் எடுத்து நாசம் பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்க. என்னங்க எடுத்தாங்க? என்ன காரணம் தெரியுமா? வெளியே தெரியாத ஒரு விஷயம். வெள்ளிமலை ஆசிரமம் தான் கன்னியாகுமரியில மதமாற்றத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திச்சு. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கட்டுப்படுத்துறதுக்கு காரணம் வெள்ளிமலையில இருக்கக்கூடிய விவேகானந்த ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய சாமிகள் வந்து அதை முழு மூச்சாக செய்தாங்க. என்ன செய்தாங்கன்னா, அவங்க யாரையும் போய் எந்த மதத்துக்கிட்டையும் சண்டையும் போடல, சச்சரவும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. சமய வகுப்புன்னு ஒரு இதை உருவாக்குறதுக்கு அந்த ஆசிரமம் முக்கியமான காரணம். விவேகானந்த கேந்திரத்தோட இணைந்து அதாவது hindu சமய வகுப்புன்னு ஒன்றை கொண்டு வந்து அதுக்கு பாடத்திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து இதை கிராமந்தோறும் கொண்டு போய் பாடமை நடத்த வச்சு ஞாயிற்றுக்கிழமை தோறும் லீவு நாள் hindu இந்துக்காரங்களுடைய வீட்டில் உள்ள குழந்தைகள் எல்லாம் கொண்டு வச்சு அவங்களுக்கு வந்து இந்த பாடத்தெல்லாம் சொல்லி கொடுத்து hindu மதத்தை பத்தி போதிச்சாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க. hindu மதத்தில் உள்ள விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்து அந்த குழந்தைகளுக்கு மனசுல பதிய வச்சாங்க. இது ஒரு காரணம். ரெண்டாவது ஒரு காரணம், திருவிளக்கு வழிபாடுங்கிறத கொண்டு வந்தாங்க. திருவிளக்கு வழிபாடுல பெண்கள் எல்லாம் கோயில்ல வந்து வழிபாடு நடத்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது சிறப்பாகவே போயிட்டு இருக்கு. அப்ப அந்த திருவிளக்கு வழிபாடும் ச hindu சமய வகுப்பு இந்த ரெண்டையும் வெள்ளிமலை ஆசிரமத்திலிருந்து உருவாகி அவங்களுடைய முன்னெடுப்புல இது வந்ததுனால வெள்ளிமலை ஆசிரமத்தை இழிவுபடுத்தணும், இதுதான் நோக்கம். யாருக்கு நோக்கம்? ஜகத் கஸ்பருங்கிற இந்த தேச துரோகிக்கு, மதவா மதவெறி கும்பலுக்கு யோசனை, அதை செய்யணுங்கிறது நோக்கமா வச்சிருந்தான் அந்த ஆளு. அதனால அந்த அதுக்கு பின்புலத்துல இருந்து மூக்குத்தி அம்மன் கரெக்டா ஆர்ஜே பாலாஜிங்கிற இந்த நாயை சேர்த்துக்கிட்டாங்க. அவன் எல்லாம் விலை போன நாய்கள் தானே, கிளீனா அந்த படத்தை பண்ணிட்டாங்க.
hindu மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி இந்த சீனையும் வச்சுக்கிட்டாங்க, விமர்சனம் பண்றதா பேர்ல வச்சுக்கிட்டாங்க. கிறிஸ்தவ மதத்துக்கும் ஒரு சீன் வச்சுக்கிட்டாங்க, மனோபாலா சீன் ஒண்ணு இருக்கும். வச்சுட்டு அந்த சென்சார்லாம் ஆகி வந்த பிறகு அந்த அந்த சீனை மட்டும் வெட்டி கிளீனா அதை தூக்கிட்டாங்க. அப்ப என்ன ஆகி போச்சு, முழுக்க படத்துல வந்து நீங்க வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறுறது நல்லது, hindu மதத்தை இழிவுபடுத்துறது. ஆஹ் நயன்தாரா வந்து அம்மன் அம்மன் வந்து எதுக்கு ஒவ்வொரு மு முடியெல்லாம் அப்படி கலரா இருக்குன்னு கேட்டா, அது ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு விதமான தண்ணியில அபிஷேகம் பண்ணிவிட்டியே, அதனால என் மு முடியெல்லாம் வந்து கலரா, இதெல்லாம் உனக்கு தேவை என்ன? சரி, அதெல்லாம் விட காணாம போனவன் தான் அந்த ஆளு ஆர்ஜே பாலாஜி. அது இன்னைக்கு வரைக்கும் காணல, இனிமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த வெள்ளத்துல கூட காணல, எங்கேயும் அடிச்சுட்டு போயிட்டுன்னு நினைக்கிறேன் தண்ணி. சரி, ஒளிஞ்சு போட்டு இப்படி வந்து அந்த படத்தை பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் அயோத்திங்கிற படமும் அதுலேயும் இதே மாதிரி தான் வந்து உண்மையிலேயே வந்து அதை காப்பாத்தி காப்பாற்றி அதாவது அந்த இறந்து போனவங்க உடம்ப உடலை வந்து ஆஹ் ஊபிக்கு அனுப்பி வச்சவன் வந்து ஒரு hindu ஒரு hindu ஒரு கிறிஸ்டின், ரெண்டு hindu ஒரு கிறிஸ்டின். இதுதான் வந்து ஒரிஜினல் சம்பவம். ஒரு பேங்க் எம்ப்ளாயிஸ் இவங்க, அவங்க தான் அனுப்பி வச்சாங்க. ஆனா அந்த இந்துக்காரன் செய்த வேலையை ஒரு முஸ்லீம் செய்ததா கொண்டு வந்து அந்த அந்த பெண்ணினுடைய கணவர், அந்த இறந்து போனவங்களுடைய கணவர் வந்து ஒரு மத வெறி பிடிச்ச ஒரு ஆர்எஸ்எஸ்காரன், அவன் ரொம்ப பான்பராக போட வாயன், ரொம்ப கேவலமானவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொடூரமானவங்க மாதிரி ஆர்எஸ்எஸ்காரன் சொல்லி சித்தரிச்சு இதெல்லாம் வச்சு அழகாக வச்சாங்க. அந்த படமும் ஓடலை. அதே மாதிரி வரிசையில தான் இப்போ வந்து அன்னபூரணி வச்சு இதெல்லாம் பண்ணாங்க. இது வந்து உண்மையிலே படம் ஓடலைங்க. நாலு கோடியே இருபத்தஞ்சு லட்சமா ஏதோ வந்து கலெக்ஷன் ஆகினதாக கணக்கு சொல்றாங்க. உண்மையிலே படத்தினுடைய கலெக்ஷனுங்கிறது தேட்டரில் வரக்கூடிய வசூல். ஆனால் அதில் ப்ரொடியூசருக்கு என்ன ஷேர் வந்துச்சுங்கிறத நீங்கள் பார்க்கணும். டேக்ஸே நாற்பத்தஞ்சு நாலு சதவீதம் ஏதோ போயிடும். அப்போ வந்து இதுல நீங்கள் நாற்பத்தி நாலு சதவீதத்தை கழிச்சிங்கன்னா அந்த கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா அதிலே அவுட்டு. அப்படி ஒரு கோடிக்கு மேலே போயிடும், ரெண்டு கோடி ரூபாட்ட போயிடும்னு நினைக்கிறேன். ஆமா, கிட்டத்தட்ட போயிடும். அப்போ நாலு கோடி சில்லறையில வந்து ரெண்டு கோடி ரூபா இங்கே போயிடும். பாக்கி மிச்சம் இருக்கிறது ரெண்டு கோடி தான் இருக்கும். அந்த ரெண்டு கோடியில டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஷேருக்கும் ப்ரொடியூசருடைய ஷேரும் பங்கு வைப்பீங்க. வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசருக்கு கையில ஒரு கோடி ரூபா தேர்னா பெரிய விஷயம். இவ்வளவு தாங்க அதில் வரும். ஒரு கோடி ரூபா கையில வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் செலவழி பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஏழு நாலு அஞ்சு கோடிக்கு மேலே தான் வந்து நயன்தாராவுக்கு சம்பளம் இருந்திருக்கும். அப்போ தயாரிப்பு பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படியும் பத்து கோடி மேலே தான் இந்த படத்துக்கு போயிருக்கும். நல்லா நிதானமாக பண்ணிருக்காங்க, எல்லாத்துக்கும் நல்ல சம்பளம்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோடி அதுக்கு மேலே தான் போயிருக்கும். அப்போ இந்த படத்தை தயாரித்த சி ஸ்டுடியோவா சுத்தமாக வாஷ் அவுட், அதுக்கு அது பெரிய லாஸு. அது கூடவே இந்துக்களுடைய கொதிப்பையும் சேர்த்து வாங்கிட்டான். படம் தேட்டரில் ஓடாட்டாலும் ஓடிடியில் போட்ட உடனே பிடிச்சிக்கிட்டாங்க. அதாவது முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த கும்மிடி புண்டிங்க அந்த பக்கம் தெரியாதா? ஆனால் இப்போ வந்து அது வட இந்தியா முழுக்க ரீச் ஆகி போச்சுல. இது நன்றி வந்து நம்ம ஓங்கோல் இளவரசன் அந்த உதவாக்கரைக்கு நம்ம சொல்லணும், உதயநிதிக்கு அந்த சனாதன ஒழிப்புன்ட்டு தெரிஞ்சாங்கல்ல, அதுல வந்து சிக்கிட்டது. அங்கெல்லாம் போய் பெரிய அளவில் மாட்டிக்கிச்சு. இந்த படமும் மாட்டிக்கிச்சு. யூபியில், மத்திய பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில், இன்னும் வட மாநிலங்களில் பல்வேறு இடங்கள்ல வழக்கு பதிவாகி எல்லாம் எஃப்ஐஆர் போட்டு விட்டாங்க. இப்போ வந்து படத்தையும் வந்து ஓடிடியில் நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து தூக்க சொல்லி உடனே அவங்களே தூக்கிட்டாங்க. அந்த நிறுவனமே வந்து வேண்டாங்க, இது தவறுதா, நம்ம hindu மதத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத இந்துக்களுடைய மனதை புண்படுத்துதுன்னு சொல்லி அவங்களே அதுக்கு வருத்தம்லாம் தெரிவித்து எடுத்துட்டாங்க. இப்போ அதோட அது முடிஞ்சுது கிட்டத்தட்ட. அது அது பிறகு யாருமே அதை பேசலை. ஆனாலும் நயன்தாரா அவர்கள் வந்து தானாக முன் வந்து ஒரு ஒரு பெரிய அறிக்கை ஒன்று வெளியிட்டு, அந்த அறிக்கையில லெட்டர் பேட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா முத எடுத்த உடனே வந்து அந்த வடமொழி சிம்பல்ல ஒரு ஓம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஒரு வட்டத்துக்குள்ள வச்சு மேலே வச்சுட்டு கீழே ஜெய் ஸ்ரீராம், பிறப்பால ஒரு கிறிஸ்டின் அந்த அம்மா, ஜெய் ஸ்ரீராம்னு போட்டு ஒரு ஒரு நாலஞ்சு ப நாலஞ்சு பத்த பத்தி பேராகிராஃபில், அதாவது ஒரு பக்கம் அளவுக்கு ஒரு பெரிய கடிதம் எழுதி, நான் உண்மையிலேயே வந்து நான் எல்லா கோ வழிபாட்டு தலம், எல்லா மத வழிபாட்டு தலத்துக்கும் நான் போயிட்டு இருக்கக்கூடிய ஆள். நான் என்னட்ட எந்த மத பாகுபாடும் கிடையாது, நான் வந்து நினைக்கிறதும் கிடையாது. என்னை அறியாமையே, என்னை எங்களுக்கு தெரியாமையே இந்த மாதிரி நடந்த விஷயம்தான் இது. மற்றபடி வந்து நான் ஒரு ஜாலியான ஒரு படம் அந்த மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டேன், ஒரு நல்ல கதை அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டு போனேன். ஆனால் இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குங்கிறது எனக்கு தெரியாமல் நடந்த விஷயம். இந்த மாதிரி இதை வேற மாதிரி அவங்க ஸ்டைலில் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இங்கிலீஷில் தான் அந்த இதை வெளியிட்டிருக்காங்க. சொல்லி இந்த மாதிரி, அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது வகையில் உங்களுக்கு வந்து மனதை, அதாவது இந்துக்கள் மனது புண்பட்டிருந்தோன்னா அதுக்கு நான் வருத்தம் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க இப்போ வருத்தம் தெரிவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்ட்ட கேட்டால் இதை செய்ததெல்லாம் டைரக்டர் ப்ரொடியூசர் இவங்க தான் இருந்தால் டைரக்டர் தான் மெயின் பங்கு இந்த விஷயத்தில். ஆனாலும் இந்த அம்மா வந்து அதனுடைய பெருந்தன்மையை காணிக்கிற விதமாக வருத்தம் தெரிவிச்சு. இல்லை இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, இந்த ஓங்கோல் இளவரசரும் இவங்களும் தான் வந்து ஒரே ட்ராக்கில் போகக்கூடிய ஆளு தான், அப்படிதானே? சரி இருக்கட்டு. சரி, அந்த அந்த ஓங்கோல் இளவரசர் வந்து கடைசி வரைக்கும் நான் hindu மதத்தை ஒழிப்பேன் அப்படிங்கிறதுல இன்னமும் அது அப்படியே தான் நிற்கிது. அது வேற கேட்டகரி. ஆனால் அதில் வந்து வேறுபட்டு நிற்கிது நயன்தாரா. என்ன இருந்தாலும் அந்த மனதை புண்படுத்துறது வந்து அதை வந்து யாரை எடுத்து சொன்னாங்களோ தெரியல, அது கரெக்டாக அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பரிகாரம் தேடின வகையில் நம்ம வந்து அதுக்கு ஒரு அதை நம்ம ஏற்றுக்கலாம், அவங்கள வந்து நம்ம மதிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதை வந்து தானாக முன் வந்து, ஏன்னா மற்ற நடிகர்கள் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குன்னா, இந்துக்கள் விழிப்புணர்வு பெற்று விட்டார்கள். திரைத்துறையிலும் ரசிகர்களாக இருக்கக்கூடியவங்களும் அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இனிமே இந்துக்களை பகைச்சா படம் ஓடாது. எந்த நடிகர் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், விஜயா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், இனிமே வியாபாரம் ஆகாது. நீங்க என்ன பண்ணாலும் சரி, மக்களுக்கு உடனே சோசியல் மீடியா மூலமாக தெரிஞ்சு போகுது. அது நமக்கு வந்து கஞ்சி காய்ச்சிருவாங்க நம்மளை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டத ஒரு பாயிண்டா நம்ம எடுத்துக்கலாம். இந்த அம்மாவுடைய பெருந்தன்மை இன்னொரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து சக்சஸ்ஃபுல்.
வெற்றி பெற்ற ஒரு நடிகை நயன்தாராங்கிறது வந்து அதுக்கு ஏஜை தாண்டி இன்னமும் கதாநாயகி அது நின்றுட்டு இருக்கு. அதனால அந்த வகையில அதை நம்ம மதிக்கலாம். அதை அந்த வகையில அது அது தாண்டி போய் நிற்கிது. அது ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராகவே இன்னமும் பெரிய அளவில் இன்னமும் தென் மா மொழி படங்கள்லாம் அது பெரிய அளவில் பிரகாசமாக தான் இன்னமும் மார்க்கெட் சரியில்லை, இன்னமும் உயரத்துல தான் இது இருக்கு. அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் சம்பாதிச்சதே போதும், நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கலாம். இல்லைன்னா இப்பதான் மன் அந்த அந்த நிறுவனமே மன்னிப்பு கேட்டு அதே எடுத்துட்டாங்களே, அதுக்கு பிறகு நான் ஏன் கேட்கணும்னு நினைக்கலாம். ஆஹ் அப்படி ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, அவங்களா கீழே வந்து கிடைக்க. இதுல இன்னொரு விஷயமே இருக்கு. இந்த வெட்டிமாறன் ஒருத்தர் உண்டு பாருங்க, வெட்டியா இந்த இப்போ படமும் உடம்பும் ஒன்றும் உடம்பா கிடக்கு பாருங்க. இந்த வெட்டிமாறன் வந்து என்ன செய்யறாருன்னா, அது எப்படி ஒரு சென்சார் பண்ண படத்தை வந்து அதன் பிறகு திருப்பி எப்படி வந்து நீங்க வந்து ஓடிடிலேருந்து எடுக்க சொல்லலாம், சென்சார் பண்ண படத்தை எடுப்பது சினிமாவுக்கே மிகப்பெரிய சீரழிவு அப்படி இப்படின்னு. இது ஆஹ் கமலஹாசனுடைய அந்த விஸ்வரூபம் படம் சென்சார் பண்ணாம தான் தேட்டர் கொண்டு வந்தாங்களோ? அப்ப இந்த ஆளெல்லாம் சினிமா துறைக்கு வரலையோ, இல்லை வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு நடந்தாரோ தெரியல தெரியல. எங்க மூத்தர சந்தையில தூங்கிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த படம் இன்னும் நிறைய படங்கள், ஏன் கேரளா ஸ்டோரி வந்துச்சு தமிழ்நாட்டில் வந்து தேட்டரில் வந்து எல்லாம் போட்டாங்க, ஒரு பன்னெண்டு தேட்டரில் வந்து அது போட்டுச்சு, ஹவுஸ்ஃபுல் காட்சியாகவும் ஓடிச்சுது. ஆனால் கடைசியில் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் தூக்க சொல்லி தேட்டருக்காரங்கெல்லாம் வேற வழி இல்லாமல் தூக்குனாங்களே, அப்போ இந்த ஆள் எங்கே போனா? கருத்து சுதந்திரத்தை அன்னைக்கு பேச வேண்டியது தானே. இப்போ கூட வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய அந்த ராம அதாவது விக்க ரா ராமர் கோவில் அந்த பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு வந்து பாடகி சித்ரா அவங்க வந்து ராமகீர்த்தனை பாடுங்கன்னு சொன்னாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி பகல பன்னெண்டு இருபது மணிக்கு ராமகீர்த்தனை பாடுங்கன்னு சொன்னாங்க. அன்னைக்கு சாயந்தரம் ஐந்து விளக்கு ஏற்றுங்கன்னு சொன்னாங்க. இவ்வளவுதானே? இல்லை எந்த மதத்தை அங்கே இழிவுபடுத்தி விட்டாங்க? எந்த இதுவும் இல்லையே. ஒரு நல்ல நோக்கத்துக்காக அவங்க எதை கோரிக்கையாக வச்சாங்க, ஒரு வீடியோ போட்டாங்க. உடனே அதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு கருத்து சுதந்திரம் கிடையாது, இதெல்லாம் சொல்லக்கூடாது, அது எப்படி நீ சொல்லலாம்னு சொல்லிட்டு இங்க இருந்து இந்த தீ திராவிடியா மாடல் கும்பல் தானே அவ்வளோ கிடந்து களத்துல இறங்கி கிடந்து கத்திட்டு கிடந்துச்சு. அப்பெல்லாம் வெட்டி மாறனுக்கு எந்த இதுவும் தெரியலையோ, அவ்வளவும் எத்துவாளித்தனம். ஆஹ் இதே மாதிரி இன்னும் நிறைய கதைகள் இவங்களுக்கெல்லாம். அந்த மவுண்ட் ரோட்டையே ஒரு அஞ்சா ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் எல்லாம் வந்து அந்த பெண்களெல்லாம் கொண்டு விட்டுட்டு அமெரிக்கன் எம்பசியை முடக்கி போராட்டம் பண்ணாங்களா? அப்ப இந்த ஆள் எங்க போனா? அது படத்துக்கு தானே. ஏதோ அமெரிக்காக்காரன் ஒரு படத்தை எடுத்து விட்டாங்கிறதுக்கு அது அங்கே எடுத்த படம் வேற, அதுக்கே இங்க வந்து இவ்வளவு தூரம் பண்ணாங்களே. காஷ்மீர் பைல்ஸ்னு ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லி தானே படம் வந்துச்சு, அதுக்கு இவ்வளவு பெரிய இடைஞ்சலை பண்ணாங்களே தமிழ்நாட்டுல. அப்ப இந்த வெட்டி மாறன் எங்க போச்சுது? இவ்வளவுதான் இவங்களுடைய கருத்து சுதந்திரம், குருத்து சுதந்திரம்லாம். இது ஒரு சம்பவம். இதுல நம்ம நயன்தாராவை பாராட்டணும். என்னுடைய கருத்து இது. இன்னொரு நடிகை நான் சொன்ன பாத்தீங்களா, சேராத இடம் சேர்ந்து, அதாவது இந்த கன்று, அந்த பன்றியோடு சேர்ந்த கன்றும் மலம் தின்னும்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த கேட்டகரியில் ஆகி எங்க போறேனே தெரியாம விழி பிதுங்கி ஒண்ணுக்கும் இல்லாம ஆகி கடைசியில அந்த காயத்ரி ரகுராம் அந்த நடிகைக்கு வந்து இப்ப வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மறுவாழ்வு கொடுத்துருக்காரு. ஆமாங்க, அவர் தான் கட்சியில சேர்த்திருக்காரு.
சேர்த்து இப்போ வந்து அவருக்கு அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மறுவாழ்வை ஒரு ஏதோ அவரே தெருவன் திண்ணையமாக போப்பாரு, அது கூட இதையும் சேர்த்து கூட்டிகிட்டு போவாருன்னு நினைக்கிறேன். போய் இப்போ வந்து அதிமுக அதிமுகங்கிற பேர்ல இப்போ அவங்க தான் அதிகாரப்பூர்வமாக அவர் தானே தலை பொதுச் செயலாளர் அதுக்கு, அதனால அவர்கிட்ட போய் சேர்ந்துருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து பாஜகவிலிருந்து வெளியே வரும்போது பாஜகவில் உள்ள மூத்த பெண் தலைவர்கள் எல்லாம் வந்து தூண்டுதல்ல தான் இது வந்து இதை நல்ல கொம்பு சீவி விட்டதுனால தான் நாங்கள் டெல்லியில பார்த்துக்கிறோம் அண்ணாமலை என்ன அண்ணாமலை, நாங்கள் டெல்லியில உள்ள மா தேசிய தலைவர்களெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டோம் வச்சுக்கிறோம், நீ தைரியமா நீ வந்து அண்ணாமலைக்கு எதிராக நல்ல களமாடுன்னு சொல்லி நல்ல கொம்பு சீவி விட்டாங்க. கடைசியில விட்டுட்டு இப்ப தெருவும் திண்ணமா அந்த அம்மாவை காயத்ரி ரகுராம ஆக்கி விட்டுட்டு இவங்கெல்லாம் சேஃபா உட்கார்ந்துட்டாங்க. இது ஒரு கேட்டகரி. Bjp யில இருக்கிறது வரைக்கும் காயத்ரி ரகுராம ரொம்ப கெட்ட வார்த்தை போட்டு ரொம்ப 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 கேவலப்படுத்தி சோசியல் மீடியாவிலலாம் பேசுனது திருமாவளவனுடைய தும்பிகள். அவங்க தான் வந்து இந்த வேலையை பார்த்தாங்க. நல்லா போட்டு ரொம்ப பச்சை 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 பச்சையா திட்டிட்டு இருந்தாங்க, என்னெல்லாமோ சொல்லிட்டு நடந்தாங்க. ஆஹ் ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம என்னெல்லாம் பண்ணணுமோ அவ்வளோ இழிவாடெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில போய் அந்த தும்பிகள் கூட போய் உறவாடிட்டுது. உறவாடிட்டு அப்படியே திருமாவளவன் கூட அந்த அதாவது அதாவது அதிகாரப்பூர்வமா சொல்லாம ஊரறிந்த ரகசியமாக அப்படியே சுத்திட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து அண்ணாமலையை திட்ட வேண்டியது இப்படியே திட்டிட்டு கிடந்துச்சு. அதுக்கு பிறகு ஆனால் அதுக்கு வெளியே வர்றதுக்கு முக்கியமான காரணம் சபரீசன், அவருடைய ஆலோசனை, அவருடைய பங்களிப்பு, அவருடைய உதவிகள் இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சு வந்து கடைசியில் அவங்களும் வந்து கண்டுக்கலை, திமுகவும் கண்டுக்கலை, விடுதலை சிறுத்தைகளும் கண்டுக்கலை, வேற யாரும் இருக்கா கண்டுக்கிறதுக்கு, ஒருத்தனும் கண்டுக்கலை. அப்படியே பார்த்துச்சு, அங்கே போய் இங்கே போய் முட்டிச்சு, ஒன்றும் நடக்கலை. நான் தான் விடு இது இது அண்ணாமலை அவர்களை வந்து நான் இவ்வளவு இழிவாக பேசிட்டு இருக்கேன், இவ்வளவு பதிவு இவ்வளவுலாம் போட, ஆனாலும் ஒருத்தனும் என்ன கண்டுக்கலைன்னு சொல்லி பொங்கி எழுந்துட்டு அப்படியே அழுது புலம்பிட்டு உருண்டு புருண்டுட்டு திரிஞ்சுது. கடைசியில் இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து பாஜகவினுடைய ஐடி விங்கு தலைவராக இருந்தவர் வந்து நிர்மல்குமார், அவர் வந்து நேரே அவரும் இப்படி தான் ஒரு நாள் திடீர்னு சண்டை போட்டுட்டு அண்ணாமலையை திட்டிக்கிட்டு நிறைய போய் திமுக அண்ணா திமுகவில் போய் சேர்ந்தார். சேர்த்துக்கிட்டாங்க, உடனே அண்ணா திமுகவில் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ அவரே மாதிரி இப்போ அவரை தொடர்ந்து அவர் என்ன பாஜகவில் இருந்தவர், காயத்ரி ரகுராமுக்கும் தொடர்புல உள்ளவர் தான். அவர் உடனே அந்த அளவுக்கு கூப்பிட்டு சேர்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் நடந்திருக்கும், வேற என்ன இருக்க போகுது. இவங்களை வந்து சேர்த்தாச்சு. இதுல முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த அனுகூல சத்துருக்கள் சில பேர் இருக்காங்களா, பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளருங்கிற பேர்ல சில அனுகூல சத்துருக்கள் வந்து இருக்காங்க, தேசியவாதிகள்ங்கிற முகமூடியை போட்டுட்டு. அப்படிப்பட்டவங்க இந்த உங்களுடைய கூறு கெட்டவனுக்கு பேச்செல்லாம் கேட்டுட்டு தான் பாஜகவிலிருந்து அண்ணாமலையை பகைச்சிக்கிட்டு வெளியே புடிச்சுக்கின்னு ஓடி போனாரு. நாங்கள் அண்ணா அப்படியே பாஜக அணியில் இல்லை, நாங்கள் வெறியேறி விட்டோம்ட்டு போனாங்க. இப்போ வெளியேறின பிறகு அவங்க என்ன சொல்லி என்ன சொல்லி போட்டாங்கன்னா, நீங்க இங்க வந்து அண்ணாமலை எடுக்கிற முடிவு கிடையாது, எல்லாம் டெல்லியில எடுக்கிற முடிவு தான். அதனால நீங்க தைரியமா பண்ணுங்க, என்ன சொன்னாலும் கடைசியில டெல்லியில உள்ள முடிவை அண்ணாமலை ஏற்று தான் ஆகணும். அதனால உங்களை வந்து கண்டிப்பா பாஜக அணியில தான் நீங்க இருப்பீங்க, கண்டிப்பா அவங்க உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு இன்னும் ராஜ மரியாதை தருவாங்கன்னு நல்லா ஏற்றி உசு பேத்தி விட்டு அவரை நடுத்தெருவில் கொண்டு விட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி இப்போ தெருவில் திண்ணையமாக ஆக்கி விட்டுட்டாங்க. அப்போ இப்போ அங்கே இருக்க இப்போ மற்றவங்க சொல்றாங்க, ஒழுங்கா நம்ம அதிமுக அணி பாஜக அணியில இருந்திருந்தா கூட நம்ம பெரிய பட்சிங்க கட்சிங்கிற ஒரு பில்டப்போட இருந்திருக்கலாம். இப்போ பாருங்க, அண்ணாமலை வளர்ந்து எங்கேயோ போயிட்டு இருக்காரு, நம்ம கரைஞ்சி கட்டமானா போயிட்டு இருக்கோம். எனவே வரக்கூடிய ரெண்டாவது இப்போ இருபத்தி நாலு தேர்தலில் சுத்தமாக நம்ம வாஸ் அவுட் ஆயிருக்கோம். வாஸ் அவுட் தான், மூணு நாலாவது இடம் தான். எந்த இடத்துலையும் ரெண்டாவது இடம் கிடைச்சா பெரிய சாதனையா இருக்கும் எடப்பாடி அவர்களுக்கு. இதுதான் நிலவரம். அதனால இனிமே என்ன பண்ணுன்னு தெரியல. அப்போ அந்த நேரத்தில் என்னமோ வந்து அண்ணாமலைக்கு இன்னும் கொஞ்சம் விசு பேத்துறதுக்கு அண்ணாமலையை யார் ரொம்ப திட்டிட்டு கிடக்கா, அப்போ வந்து காயத்ரி ரகுராம் அவங்கள வந்து நம்ம சேர்த்துருவோம். சேர்த்தா என்ன ஆகும், அண்ணாமலை இன்னும் கொஞ்சம் கோவம். அண்ணாமலை இதை கண்டுக்கவே இல்லை. அண்ணாமலை அவர்களை வந்து கட்சியிலேருந்து வெளியே போனவங்க இல்லை கட்சிக்கு உள்ளே இன்னமும் இருந்து கூடிய எஸ் வி சேகர் மாதிரி அந்த அந்த போக்கத்தவங்கெல்லாம் எதையாவது பேசிட்டு கிடப்பாங்க. அதுக்கெல்லாம் அவருக்கு நேரமே கிடையாது. அதில் அவர் கவனம் செலுத்துறதும் கிடையாது, அதுக்கு பதில் சொல்றதும் கிடையாது, அதை பற்றி யார்ட்டையும் அவர் பேசுறதும் கிடையாது, கண்டுக்கவே மாட்டார். அடா போங்கடான்னு சொல்லிட்டு போயிட்டு அவருக்கு இன்னும் ஆயிரம் வேலை இருக்கு. அவரு அவர் ஆக்கப்பூர்வமாக அவர்கிட்ட வரக்கூடிய செய்திகளை செயல்களை செய்யறதுக்கு அவருக்கு நேரம் பத்தலை. இந்த லட்சணத்துல இவங்களையா போட்டு பார்க்க போறாரு. அதனால அவர் கண்டுக்கல. காயத்ரி ரகுராம சேர்த்த உடனே கண்டிப்பா வந்து இது எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழகத்துல முதலமைச்சர் ஆயிடுவாரு, அவ்வளவுதான், வேற இதே கிடையாது. அப்படித்தானே? சரி வச்சுட்டு போயிட்டு அவரு. அதனால இப்போ அந்த அம்மா கடைசியா எங்க போக்கிடம் இல்லாம கடைசியில அந்த அங்கே போய் ஒரு இதை தேடி கடைசியில் அவரும் சேர்த்துக்கிட்டாரு. அதனால சேர்த்துக்கிட்டாரு. இப்போ அந்த அம்மா அங்கே போயிட்டு இனிமே அந்த வரிசையில வந்து இந்த இந்த ஈர வெங்காயம் ஒன்று கிடக்கல எஸ் வி சேகர், இந்த இவரும் அந்த அந்த ஒளிஞ்சு அந்த போயிட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.